வணக்கம் அன்பான உறவுகளே, இன்றைய தினம் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் தளபதியாய் விளங்கிய துப்பாக்கி கவுண்டரை பற்றி தெரிந்து கொள்வோம். சிவகங்கை சீமையைச் சேர்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆவார். இந்திய விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களை நாம் மறந்து விட்டவர்களுள் மிக முக்கியமானவர் ஐயா துப்பாக்கி கவுண்டர் என்று அழைக்கப்படும் திரு உதயபெருமாள் ஆவார். துப்பாக்கி கவுண்டர் என்கின்ற உதயபெருமாள் கவுண்டர் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த கர்ணகுளம் கிராமத்தில் வேளாளர் கவுண்டர் குடும்பத்தில் சாத்தந்தை கோத்திரத்தில் கிபி பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினைந்து ஆண்டுகள் ஆங்கிலேய படையில் சேர்ந்து துப்பாக்கி சுடுதல், தோட்டாக்கள் தயாரித்தல், வெடிகுண்டு தயாரித்தல் ஆகியவற்றில் பயிற்சி பெற்று மிக சிறப்பாக செயல்பட்டதால் இவரை துப்பாக்கி கவுண்டர் என்றும் அழைக்கப்பட்டார். மருது சகோதரர்களின் விடுதலை போராட்ட படையில் துப்பாக்கி பிரிவின் தளபதியாக பணியாற்றினார். இவருடைய பணிகள் பெரிய மருது சிவகங்கை சீமை படையில் துப்பாக்கி படை பிரிவை ஏற்படுத்தி இவரை படைத்தளபதியாக நியமித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி மேஜர் கிரே தலைமையில் பிரிட்டிஷ் படை வருவதை அறிந்த இவர் கொல்லாரி போர் முறையில் தாக்குதல் நடத்தி மேஜர் கிரேயை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தினார். திருப்பாச்சேத்தி ஊரின் அம்பலகாரராக மருது இருவரால் நியமிக்கப்பட்டார். திருப்பாச்சேத்தி ஊரில் வெட்டரிவாள் அடிக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இவருடைய மறைவோ ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றில் அக்டோபர் ஒன்றாம் தேதி காளையார் கோவிலில் வெள்ளையருக்கும் சிவகங்கை சீமை படைக்கும் நடந்த போரில் தனது மார்பில் பீரங்கி குண்டுகளை தாங்கி இவர் வீரமரணம் அடைந்தார். இவரது உடல் அக்டோபர் ஐந்தாம் நாள் தகனம் செய்யப்பட்டதால் அந்நாளே அவரது நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது.